இந்த உலகத்திலேயே மிக கீழ்த்தரமான பெண்மணியை பார்த்து விட்ட காரணத்தால் நாயக்கர் கண்ணகியை இழிவாக பேசுகிறார் அப்படின்னு ம.பொ.சி சொல்லியிருக்கார். ஆகவே இந்த ஈவேரா வந்து ஒரு சமூக விரோதி, ஒரு பெண் பித்தனாக இருந்த நபரை ஒழிய இவர் ஒரு சீர்திருத்தவாதி கிடையாதுங்கிறதுக்கு அவரை பற்றி எழுதியிருக்கிற புஸ்தகம் தமிழர் தலைவர் ஈவேராங்கிறத நான் டைட்டிலே I have got objection. அவர் தமிழர் தலைவர் இல்ல, அவர் கன்னட தலைவர். அதனால I have got objection for தலைவரே இல்லை, அது ரைட்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் ரொம்ப தப்பு பண்ணி இருக்கிறேன், பண்ணி இருப்பேன். முட்டாள்தனம் இருக்கும், இதுல எல்லாம் இருந்தா உங்களுக்கு என்ன வேண்டியதை எடுத்துக்கிட்டு மற்ற தள்ளி போடுங்க, துணிச்சலா. அந்த தைரியத்தில் தான் சொல்றேன் நான். நீங்க ஆராய்ந்து பார்த்து செய்வீங்க. ஆகவே அருமை தோழர்களே, எல்லாம் பார்க்க முடியாத நேரம் வளர்ச்சி தாய்மார்களுக்கு சொல்றேன், உங்க குழந்தைகளை எல்லாம் நல்லா படிக்க வைங்க. வளரணும், மழை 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 மழணும். நல்ல நாம துணிஞ்சோம் 25 வருஷத்துல நாம வளர்ந்துடணும். 25 வருஷத்துல.
ஆயிரம் தடைகளை உன் முன்னே காலம் என்று குவித்தாலும், ஆயிரம் பொய்களை ஒன்றாய் சேர்ந்து உன்னை பின்னால் இழுத்தாலும், முன் செல்லடா, முன் செல்லடா, முன் செல்லடா, முன் செல்லடா.